இந்த மோடி கட்டு போச்சு.
You are not the husband of everybody. Why you are not giving sindoor to your Mrs. first?
Hindu महिलाएं हैं, हमको हमारे बारे में इतनी बात बोलने पे भी हम उसका क्या हल कर सकते हैं, ये शायद ये मोदी जी को पता नहीं है।
வணக்கம், இது Aransei, நான் சதீஷ். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ஆசிப் முகமது. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வடக்க வந்து பெண்கள் இந்த சிந்துங்கிற வார்த்தையை மோடி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கவும் தூக்கி போட்டு மிதிக்காத குறையா அடிச்சு துவைச்சிருக்காங்க. அந்த வைரலான ஒரு வீடியோ பார்த்தோம். யார் நீ வந்து எனக்கு வந்து குங்குமம் கொடுக்கறது, என் புருஷன் தானே அதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
sindoor கொடுப்பது,
இன்னொருத்தவங்க வந்து கொடுத்து பாரு அப்புறம் தான் உனக்கு தெரியும் அப்படின்லாம் கூட கேள்வி கேட்குறாங்க. கூடுதலாக நான் ஒரு இந்து பெண், நான் இந்து பெண்ணாவே சொல்றேன், நீ எப்படி எனக்கு இதை நீ வந்து கொடுக்கலாம் அப்படின்லாம் கேட்குறாங்க. இது காமனான பீப்புள்ஸ், இந்த மக்கள் வந்து பொதுவில் கேட்கறது வேற விஷயம். ஆனால் mamata banerjee ஒரு முதலமைச்சர் போஸ்ட்ல இருந்துட்டு இந்த மாதிரி உங்களுடைய மனைவிக்கு நீங்க கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்கறதும் இந்த மாதிரி விஷயத்தை இப்படி பேசுறதும் சரியான முறை தானா?
இதற்கு முன்னர் பாஜகவினுடைய முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசியதை நாம வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு mamata banerjee கிட்ட வரலாம். ரெண்டாவது, mamata banerjee எதற்கு ரியாக்ட் பண்ணாங்கன்றதுக்கும் நம்ம வரலாம். நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது நம்முடைய பிரதமர் மோடி பேசிய விஷயங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். எப்படா ஒரு சிட்டிங் பிரதமர் இப்படி பேசலாம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை மதத்தினருக்கு எதிராக இப்படியாக வெளிப்படையாக ஒரு சிட்டிங் பிரதமர் பேசுவாரா அப்படின்னு எல்லாரும் அப்ப பேசணும்ல, நம்ம பேசணும்ல. அப்போ அவர் வந்து அந்த ஸ்டாண்டர்டை கம்மி பண்ணாரு. என்ன பேசினாரு? இந்தியாவில் நீங்க காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்தீர்கள் என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய 4 பசுமாட்டை திருடி 2 பசுமாட்டை வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்ககிட்ட இருக்க வீட்டை பிடுங்கி இவங்ககிட்ட கொடுத்துருவாங்க, உங்ககிட்ட நகையை பிடுங்கி கொடுத்துருவாங்க, தாலியை கூட கடைசியா அவர் பயன்படுத்திய வார்த்தை அது எவ்வளவு சென்டிமெண்டான விஷயம்.
இஸ்லாமியர்களுக்கு தாலியை கூட பிடிங்க
இங்க இன்னைக்கு sindoor சென்டிமெண்ட்டை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, அதே அதற்கு சமமான சென்டிமெண்டான விஷயம் தான் தாலி. அப்போ இந்துக்களினுடைய தாலி, இந்து பெண்ணினுடைய கழுத்தில் தொங்கக்கூடிய தாலியை பறித்து இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கட்சி கொடுத்து விடும்னு பேசிய பிரதமர்.
தரக்குறைவாக பேசிய
அப்போ இது என்ன ஸ்டாண்டர்ட்? அதே அப்படியே அப்படியே எடுத்துட்டே வரலாம் இன்னும் நிறையா. நான் பிரதமர் பேசுனதை மட்டும் நான் குறிப்பிட்டீங்க, நான் பேசுறேன் வெறும் பிரதமர் பேசுனதை மட்டும். இன்னும் அதே கட்சியை சேர்ந்தவர்கள் இப்போது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க மற்றதெல்லாம் விடுங்க, ஆபரேஷன் சிந்தூருக்கு, அதாவது பகல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டு அதற்கு பிறகு operation sindoor நடந்து முடிஞ்சது வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல பாஜகவை சேர்ந்தவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் எடுத்துக்கலாம். முதல்ல அந்த தாக்குதல்ல இறந்து போன ஒரு நேவி ஆபீசர், அவருடைய மனைவி இதை மத ரீதியாக எடுத்துட்டு போவாதீங்க, காஷ்மீரிகளுக்கு எதிராக பேசாதீங்க, குறிப்பிட்ட மதத்தினருக்கு எதிராக பேசாதீங்கன்னு அவங்க செய்தியாளர்கள்ட்ட பேசினாங்க. ஏன்னா அதற்கு முன்னர் அவங்க அதை மத ரீதியாக தான் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்தாரு தீவிரவாதி, பார்த்து பார்த்து சுட்டாரு, யாரெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்கன்னு பார்த்து பார்த்து சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க முதல்ல பரப்புனாங்க. அதற்கு இவர்கள் பதிலளித்தார்கள். அந்த பெண், கணவனை இழந்த அந்த பெண் தைரியமாக வெளியில வந்து, நான் கணவனே இழந்தாலும் எனக்கு நீதி தான் வேணும், ஆனா நீங்க எழுப்புற மாதிரி இந்த மாதிரியான சீப்பான அரசியலுக்கு நான் உடன்பட மாட்டேன், என்ன பயன்படுத்தாதீங்க, என்னுடைய கணவனுடைய அந்த உடலை பயன்படுத்தாதீங்கன்றதான் அவங்களுடைய கருத்து. அந்த பெண்ணுக்கு எதிராக எவ்வளவு கேவலமா பாஜகவினர் எழுதுனாங்க தெரியுமா? கொஞ்சம் நஞ்சம் இல்லை, வாய் கூச முடியாத அளவுக்கு, நீ உண்மையிலேயே இறந்த அவனுக்கு மனைவியான் கேட்கிற அளவுக்கு எழுதுனாங்க, வாய் கூசாம.
6 நாள் பொண்டாட்டி என்றவரே கூட எழுதுனாங்க.
எவ்வளவு கேவலமா எழுதுனாங்க. இதற்கு பாஜக தரப்புல ஒரு எதிர்வினை கிடையாது. பிரதமர் தானே தலையிட்டு இருக்கணும். இதை sindoor கொடுக்குறேன்றார்ல, அப்ப அந்த sindoor இவங்களுக்கு கிடையாதா? அப்ப என்ன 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 இவங்களுக்கு பெரிய ஸ்டாண்டர்டை பத்தி பேசுறாங்க? mamata banerjee பேசுனதை பற்றி இவர்கள் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இரண்டாவது, இந்த operation sindoor நடந்து கொண்டு இருக்கும்போது அந்த sindoor குறித்த தகவலை மக்களிடம் சேர்ப்பதற்கு அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு இராணுவ அதிகாரி தான் சோஃபியா குரேஷி. இப்ப சோஃபியா குரேஷி குறித்து எப்படியாக பாஜக தலைவர் பேசினாருன்னு நமக்கு நல்லா தெரியும். என்ன பேசினாரு பாஜக தலைவர்? எப்படி நாங்க வந்து தீவிரவாதிகளை எப்படி வீழ்த்தினோம் என்பதை அந்த தீவிரவாதியினுடைய சகோதரியை வைத்தே நாங்க வந்து எப்படி சொல்ல வச்சோம் பாருங்கன்னு பெருமையா பேசுறாரு. யாரு தீவிரவாதிகளினுடைய சகோதரி? சோஃபியா குரேஷி. ஏன்னா அவங்க இஸ்லாமியர்.
இஸ்லாமியர்.
அப்ப அந்த இஸ்லாமியரை வைத்தே எப்படி வந்து நான் அவங்கள வீழ்த்தணும் அப்படின்றத சொல்ல வைத்தேன்னு பாத்தீங்களா அப்படின்னு பெருமையாக பேசிய நபர் இவர். எவ்வளவு கேவலமான விஷயம். மூன்றாவது விஷயம், விக்ரம் மிஸ்ரி, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர், அவர் செய்த ஒரே ஒரு விஷயம் சோஃபியா குரேஷி மாதிரி தான் வந்து தகவலை கடத்தினாரு. என்ன தகவலை கடத்தினாரு? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடைபெற்ற மோதல் அப்படின்றது முடிவுக்கு வந்து விட்டது.
உண்மையிலேயே
ரெண்டு பேருக்குள்ளே பேச்சுவார்த்தை நடந்துச்சு, அதன் அடிப்படையில் தற்போது நிறுத்தப்பட்டிருக்கு தாக்குதல் அப்படின்ற தகவலை சொன்னாரு. அவர் போய் இனிஷியேட் பண்ணி அந்த போர் நிறுத்தத்துக்கு வேலையெல்லாம் செய்யல. அவர் வெளியுறவுத்துறை செயலாளர், அவர் வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி அந்த தகவலை கொடுக்கக்கூடியவர். எடுத்த முடிவை யார் எடுத்தா? அதுல இன்ன வரைக்கும் குழப்பம் இருக்கு. ட்ரம்ப் இந்த விஷயத்த கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 5 தடவை சொல்லிட்டாருங்க.
எனக்கு தெரிஞ்ச 8வது முறை.
8வது முறை. என் நம்பர் சரியில்லை, இப்போ நீங்க கரெக்டா எண்ணி வச்சிருக்கிறீங்க.
தெரியல, நானும் படிச்சேன், எனக்கு நியூஸ் கார்டு பார்த்தா ஞாபகம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, பிரஸ் மீட்ல சொல்றாரு, வெளிநாட்டு பயணத்தின் போது சொல்றாரு, ஒரு தொலைக்காட்சியோடைய நேர்காணலின் போது சொல்றாரு, நேத்து வந்து இவரை வழி அனுப்பி வச்சிருக்கிறாரு எலான் மஸ்க, அந்த வழி அனுப்பு விழாவிலையும் சொல்லி காட்டுறாரு. என்ன சொல்லி காட்டுறாரு? இந்த போரை நிறுத்தினது நான் தான். யாருக்குன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடைபெற இருந்த ஒரு மிகப்பெரிய போரை, அது அணு ஆயுத போராக மாறக்கூடிய நிலைமை இருந்துச்சு, அதை நான் தான் தடுத்து நிறுத்தினேன். எப்படி தடுத்து நிறுத்தினேன்? 2 பேர்கிட்டையும் கூப்பிட்டு சொன்னேன், என்னோட பிசினஸ் பண்ண நீங்க 2 பேரும் விருப்பப்படுறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டேன். ஆமான்னாங்க. அப்ப 2 பேரும் போரை நிறுத்துங்கன்னு நிறுத்திட்டாங்க. இப்படித்தான் நடந்துச்சு. அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொச்சையா சொல்றதா இருந்தா இதுதான் அர்த்தம் அதுக்கு.
அப்படித்தான் நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ போர் நிறுத்தத்திற்கு யார் காரணம்ன்ற எதிர்கட்சியினுடைய அந்த கேள்விக்கு இன்ன வரைக்கும் பதில் இல்லைங்க இவங்க கிட்ட. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க கிட்ட பதில் கிடையாது.
அதற்கு பலியானது விக்ரம் மிஸ்ரியோட மகள்.
போர் நிறுத்தம் நடைபெற்றது அப்படின்ற அறிவிப்பை வந்து வெளியிட்ட விக்ரம் மிஸ்ரி, விக்ரம் மிஸ்ரியுடைய மகள், அவருடைய குடும்பத்தினர் எல்லாரையும் மிக கேவலமாக எழுதியது இந்த அமித் மால்வியா கும்பல். அமித் மால்வியாவோட கும்பல் தான் நான் அதை சொல்லுவேன். ஏன்னா அவர் கீழே தான் அந்த ஐடி, அந்த வார் ரூம் எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப அவர்கள் எழுதியது தான். அவர்கள் அவ்வளவு கேவலமா எழுதுனா கடைசியில் அவர் வந்து ட்விட்டர் அக்கௌண்ட்டை லாக் பண்ணிட்டு ஓடினாருங்க. இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அவர் தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை லாக் பண்ணிட்டு ஓடுறாரு. அப்ப அவரை வந்து இவ்வளவு கேவலமா பேசும்போது அதற்கும் எந்த எதிர்வினையும் கிடையாது. வாய் திறக்காம மூடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு mamata banerjee ஏன் அவ்வளவு கோவப்படுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஊருக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கிட்டு operation sindoor மாதிரி ஆபரேஷன் பெங்கால் நடத்துவோம்னு நீங்க சொல்றீங்களே, அவங்களுக்கு அவ்வளவு கோவம் வராது?
Sindoor ஆபரேஷன் இது குறித்து நீங்க எந்த கேள்வி கேட்டாலுமே அது ஒரு தேசத்துரோக வழக்காக பதிவு செய்யப்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட 116 வழக்குகள் இந்த சீசன்ல மட்டும் பதிவு பண்ணிருக்குது. என்ன நடக்குது வடக்க?
ஆக்சுவலாக நீங்க சொன்னது ரொம்ப சரி. இது மாதிரி இதுக்கு முன்னாடி பாஜக அரசு எடுத்த சில நடவடிக்கைகள்லாம் இருக்கு. அது தொடர்பா வந்து யாராவது கேள்வி எழுப்புனா உடனே தேச துரோகி, நீ எப்படி வந்து இந்திய ராணுவத்துக்கு எதிராக நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாம்? நாங்க போய் பாகிஸ்தானை தாண்டி ஒரு தாக்குதல் நடத்திட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நீ நம்பணும், நீ கண்ணை மூடிட்டு நம்பணும், அப்பதான் நீ வந்து உண்மையான தேசபக்தன். அதை தொடர்ந்து நீ ஏதாவது ஒரு கேள்வி கேட்ட அப்படின்னு வச்சுக்கோங்க, நீ வந்து ஆன்டி நேஷனல். இப்படியாக பாஜகவினுடைய கடந்த கால நடவடிக்கைகள் இருந்தது. ஆனா operation sindoor அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி அவங்களே அவங்களுக்கான குழியை தோண்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாஜகவே தனக்கான குழியை தோண்டி விட்டது. அவங்க ஆபரேஷன் சிந்தூரை எடுத்துட்டு போனது அப்படின்றத பார்க்கும் பொழுது நமக்கு என்ன நினைவுக்கு வருதுன்னா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட பேசின விஷயம் தான். 2019 புல்வாமா தாக்குதல் நடந்த உடனேயே அர்ணாப் கோசாமி அடிச்சது பாடுறா ஜாக்பாட்டுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் பார்த்தீங்களா? அதே போலதான் இந்த முறையும் கூட பகல்காம்ல அந்த தாக்குதல் நடந்த உடனேயே பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் யாருன்னா அர்ணாப் கோசாமி மாதிரி தேசத்தின் மீது பற்று இல்லாமல் ஒரு கட்சியின் மீது மட்டும் பற்றை வைத்து தேசத்தினுடைய மக்கள், தேசத்தினுடைய இராணுவம் அது வந்து பலியானா கூட பரவாயில்ல, அந்த பலியை பயன்படுத்தி அந்த ரத்தத்தை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட கட்சியை நம்ம ஆட்சிக்கு கொண்டு வந்துடலாம்னு யோசிக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட இந்த விஷயத்துல, அதாவது பகல்காம் தாக்குதலை கூட அப்படிதான் யோசிச்சிருப்பாங்களோ நம்மளால ஒப்பிட்டு பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க அதற்கு பிறகு எடுத்த எதிர் நடவடிக்கை இருக்குல்ல, ஆபரேஷன் சிந்தூரை தான் நான் சொல்றேன். இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு எழுப்பப்பட்ட கேள்விகள் இருக்குல்ல, அதற்கு அவங்க பதில் சொல்லாம தப்பிச்சு இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்காங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம ஒட்டுமொத்தமாக இதை மடை திருப்புவதற்காக அவங்க பயன்படுத்தின வார்த்தை தான் அந்த sindoor.
இந்த சிந்தூரை பயன்படுத்தி, அதாவது பெண்கள் வைக்கக்கூடிய குங்கும பொட்டு. sindoor அப்படின்னா என்னன்னா ஒரு குங்கும பொட்டு, திருமணமான பெண்கள் வைக்கக்கூடிய ஒரு பொட்டு. அப்போ அந்த அடையாளம்ன்றது இன்னைக்கு வந்து ஒரு எமோஷ்னலான ஒரு கனெக்ஷன் இன்னைக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடியது. ஏன்னா இங்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய இன்னும் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பிற்போக்கான விஷயம். ஆனா இன்றும் நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விஷயத்தில் ஒன்று, கணவனை இழந்த பெண்கள் வந்து அந்த பொட்டை வைக்க மாட்டாங்க, சரிங்களா? அப்போ அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயம், கணவனுடைய உயிர் சார்ந்த ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொட்டை வந்து யார் நினைவாக அவங்க வைக்கிறாங்கன்னா தன்னுடைய கணவனுடைய நினைவாக, கணவன் கொடுத்த அந்த பொட்டு, கணவனால் இந்த பொட்டு, அப்படிதான் அது அர்த்தம் கொள்ளப்படும். அப்ப அந்த பொட்டை வந்து இன்னொரு நபர் வந்து நான் உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய எமோஷனலா வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதைத்தான் நான் சொல்லல, mamata banerjee சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு தகவல் ஒன்று பரவுச்சு. வழக்கமா நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும், அமித் மால்வியா வந்து பொய்யான தகவலை பரப்புவார். அமித் மால்வியா யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். பாஜகவினுடைய ஐடி செல்லோட சீஃப், தகவல் தொழில்நுட்பத்துறை, பாஜகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு, அதனுடைய தலைவர் தான் அமித் மால்வியா. அவருடைய வழக்கமான ஒரு விஷயம் என்னன்னா பொய்களை பரப்புவது. குறிப்பா எதிர்கட்சிகளுக்கு எதிராக, காங்கிரஸுக்கு எதிராக. சமீபத்துல கூட ஒரு பொய்யை பரப்புனார்ல, துருக்கியில வந்து காங்கிரஸ் கட்சியோட ஆபீஸ் ஒண்ணு இருக்குன்னு அர்னாப் கோசாமி பரப்புன அதே பொய்யை அவரும் பரப்புனாரு. அவர் தான் வந்து A1 அந்த வழக்குல, அது வேற ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் முதல் முறையா ஐயையோ எங்களுக்கு எதிராக பொய்யை பரப்பிட்டாங்க அப்படின்னு வந்து அவர் ரோட்ல ஓடுறாரு. என்னடா இந்த எலி வந்து அமனமா ஓடுதே அப்படின்னு பார்க்கும் பொழுது பாஜக தரப்புல ஆபரேஷன் சிந்தூரினுடைய நினைவாக எல்லாருக்கும் வந்து இந்த குங்கும பொட்டுல அதை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நடத்த இருப்பதாக ஒரு தகவல் பரவி இருக்கு.
அந்த தகவல் உண்மையா என்னன்னு தெரியல,
அந்த தகவல் உண்மையா இல்லையா பொய்யா, யார் பரப்புனது, உண்மையில பாஜக அபிஷியலா கொடுத்துச்சா இல்லையா இல்லைன்னு தெரியாது. பட் அந்த தகவல் பரவுது. அந்த தகவல் நாங்க கொடுக்கல அப்படின்றத உடனடியாக இவங்க மறுக்கவே இல்லை. பாஜக என்ன பண்ணிருக்கணும், உடனடியாக மறுத்திருக்கணும்.
உடனடியாக மறுத்திருக்கணும்.
ஐயோ அதை நாங்க சொல்லலை, அது நாங்க கொடுத்த தகவல் கிடையாது, நாங்க அப்படியான எந்த நிகழ்ச்சியும் நடத்த போறது இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனா அவங்க அதை பத்தி எதுவுமே சொல்லலை. ஆனா அதுக்கு பிறகு அது பேக் ஃபயர் ஆகுது. எந்த வகையில பேக் ஃபயர் ஆகுதுன்னா, குங்கும போட்ட கணவன் கொடுக்கணும் மனைவிக்கு, மூன்றாவது நபர் யார் கொடுப்பதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அது தொடர்பா சமூக வலைதளங்கள் உட்பட எல்லா இடங்கள்லையும் வந்து ஒரு எதிர்கருத்து உருவாகுது. எப்படி வந்து சிந்தூரை வந்து நீங்க இன்னொரு நபர் கொடுக்கலாம், ஒரு பெண்ணுக்கு இன்னொரு நபர் மூன்றாம் நபர் எப்படி கொடுக்கலாம் கணவனை தாண்டி அப்படின்ற கேள்வி. இந்த எழுந்த போதுதான் வந்து mamata banerjee அதற்கு இன்னும் வந்து வலு சேர்க்கக்கூடிய வகையில நேற்று நடைபெற்ற அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. உண்மையில சொல்ல போனா
இதுவரைக்கும் எதிர்கட்சிகள் யாரும் திறந்து பேச முடியாம இருந்ததை அவங்க உடைச்சிட்டதா தான் சொல்லலாம் இல்லையா?
இலைமறை காய்மறையா பலர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்சியில வந்து உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் வெளிப்படையாக பேச தயங்கிக்கிட்டு இருந்தாங்க. இரண்டாம் மட்டம் மூன்றாம் மட்ட தலைவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சிலர் வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய பாஜகவை விமர்சிக்கக்கூடிய நபர்கள் வெளிப்படையாகவே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப முதல் முறையா நீங்க சொன்னது போல ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் முதல்ல போய் நீங்க வந்து அந்த பொட்டை உங்களுடைய மனைவிக்கு கொடுங்க அப்படின்னு பிரதமரை பார்த்து கேட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கு நீங்க கொடுக்கறது இருக்கட்டும், முதல்ல உங்க மனைவிக்கு நீங்க கொடுத்தீங்களான்ற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதுதான் அவங்க எழுப்பிய கேள்வி.
இது வந்து mamata banerjee எழுப்பிய கேள்வி, அதை தான் நான் இங்க பதிவு செய்யறேன். அப்போ இந்த கேள்வி ஏற்கனவே வந்து மறைமுகமா இந்த sindoor இல்லாம வேற ஒரு வகையில எழுப்பப்பட்டு வந்தது கேள்வி. ஏன் வந்து பிரதமர் தன்னுடைய மனைவியோடு இல்லை, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டு வந்தது. அதற்கு எப்படி வந்து பிரதமருடைய படிப்பு தொடர்பாக இன்ன வரைக்கும் விளக்கம் கொடுக்கப்படவில்லையோ அதே போல இது விளக்கம் கொடுக்கப்படாம இருந்தது. இந்த சூழல்ல தான் வந்து mamata banerjee இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
எப்படி பயங்கரவாதிகளின் சகோதரியை அனுப்பி அங்க அனுப்புன அதே மாதிரி ஆபரேஷன் சிந்தூர்னா operation Bengal, Bengal means பயங்கரவாதிகள்
Operation Bengal, operation Bengal யோசிச்சு பாருங்க. ஆபரேஷன் சிந்தூர்ன்றது நாம எதிரி நாட்டின் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலுக்கு நாம் வைத்த பெயர்.
பெயர்.
இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மேற்கு வங்க மாநிலத்துக்குள்ள நாங்க ஆபரேஷன் பெங்கால் அப்படின்ற ஒரு வார்த்தையை பிரதமர் நேரடியாக போய் பயன்படுத்துறாரு அப்படின்னா அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இல்லைங்க, அந்த மாநில மக்களுக்கு குதிக்குமா குதிக்காதா? இப்ப மாநிலத்தினுடைய முதலமைச்சர் யாரு? அந்த மக்களினுடைய பிரதிநிதி. அப்ப மக்களினுடைய அந்த கொதிப்பை தான் அந்த மாநிலத்தினுடைய பிரதிநிதி வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ ஆபரேஷன் பெங்கால்னு நீங்க பயன்படுத்தினது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்? எந்த அளவுக்கு அது சரி? முதல்ல அது எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தை, எவ்வளவு தவறான ஒரு வார்த்தை. இந்தியாவினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் மீது இப்படிப்பட்ட ஒரு போர் தொடுப்பதற்கு சமமான ஒரு வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா அந்த மாநில மக்கள் மீது உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு?
ஆக ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் யாருமே கேள்வி கேட்கப்படாத நிலையில sindoor ரத்தம் நரம்புல ஓடுது அப்படின்னு ஆரம்பிச்சு ஆபரேஷன் பெங்கால் வந்து sindoor, operation sindoor மாதிரி ஆபரேஷன் பெங்கால்னு சொல்லி மொத்தமும் மோடி தன் வாயாலேயே இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறான்னு எடுத்துக்கலாமா?
அதான் ரொம்ப சரியா சொன்னீங்க. நான் மனித பிறவியே இல்லைன்னு சொன்னார்ல, அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் என் உடம்பில் ஓடுவது ரத்தம் கிடையாது sindoor அப்படின்னு சொன்னதையும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனா பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வி, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வியா இருக்கட்டும், மல்லிகார்ஜுன கார்கே எழுப்ப கேள்வியா இருக்கட்டும், ராகுல் காந்தி எழுப்புற கேள்வியா இருக்கட்டும், இன்னைக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தரப்புல எழுப்பு கேள்வியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இன்னைக்கு பிரகாஷ் ராஜ் அவர்கள் எழுப்புற கேள்வியா இருக்கட்டும், ஆம் ஆத்மி தரப்புல எழுப்புற கேள்வியா இருக்கட்டும், எல்லாருமே என்ன இந்த கேள்வி எதை பிரதிபலிக்குதுன்னா களத்தினுடைய உண்மையை பிரதிபலிக்குது.
பிரகாஷ்ராஜ் எழுப்பிய கேள்வி என்ன ரொம்ப முக்கியமான கேள்வி எனக்கு தோணுது.
அவர் வேற ஒண்ணுமே இல்லைங்க, இதைதான் எழுப்புனாருங்க.
ஜஸ்ட் ஆஸ்கிங் தானே.
ஜஸ்ட் ஆஸ்கிங்ல வழக்கம் போல mamata banerjee எழுப்பிய அதே கேள்விதான். சரிங்களா? அதுக்குள்ள நான் விரிவா போக விரும்பல, அந்த ஸ்கிரீன்ஷாட்டை போடுறோம், நீங்க பாத்துக்கங்க. ஸோ இந்த கேள்விகள்லாம் எதை பிரதிபலிக்குது அப்படின்னா, இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழல் நிலவுது. சாதாரண பொதுமக்கள் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப பொதுமக்களிடம் இந்த கேள்வி ரொம்ப சாதாரணமாக கேட்கப்பட்டு வருவதால் இந்த பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவர்கள் அந்த கேள்வியை பிரதிபலிக்கிறாங்க. நான் சொன்னேன்ல, 2019 இந்த மாதிரியான கேள்விகளை கேட்க முடியல, பலாக்கோட் தாக்குதல் நடத்தும் போது. அப்போ வந்து பொதுமக்கள் வரைக்கும் போய் அந்த விஷயத்தை சேர்த்து வச்சிருந்தாங்க. அர்ணாப் கோசாமி மாதிரியான நபர்கள் கொண்டு போய் ஒரு மாதிரி சேர்த்து வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இதை பற்றி நான் டவுட்டை, ஏன்னா டவுட் ஓட்டை, பல ஓட்டைகள் இருக்குங்க. இவங்க சொல்ற எல்லா கதையிலையும் ஓட்டை இருந்துகிட்டே இருக்கு. முக்கியமான ஓட்டையை மறந்துட்டேன் நான். இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு, நாங்க வந்து பாகிஸ்தானை தாண்டி போய் தாக்குதல் நடத்தினது அப்படின்றது பயங்கரவாதிகள் மீது மட்டும்தான், உங்க மேல கிடையாது அப்படின்னு பாகிஸ்தான் அரசுக்கு நாங்க முன்கூட்டியே சொல்லிட்டோம் அப்படின்றாரு. இதைத்தான் இன்னை வரைக்கும் நான் ராகுல் காந்தி கேட்கிறாரு, நீங்க பாகிஸ்தான் தான் பயங்கரவாதிகளை வளர்க்குதுன்னு சொல்றீங்க, அப்ப அந்த பயங்கரவாதிகள் மேல நாங்க தாக்குதல் நடத்த போறோம்னு அவர்களை வளர்க்கக்கூடிய நபர்கள்ட்டே போய் சொல்றீங்க அப்படின்னா அவர்களை பாதுகாப்பதற்கு இந்த இராணுவத்தை முன்கூட்டியே தயாராக வைத்திருப்பார்களா இல்லையா? இது நியாயமான கேள்வியா இல்லையா? இந்த கேள்விக்கு பதில்னா இன்ன வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. இந்த பதிலே இல்லாமல் இப்படியாக கடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதான் இவ்வளவு விஷயத்திலையும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அவர்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய பொய் அப்படின்றது அது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா பல இடங்கள்ல மாட்டிக்கிட்டு சிக்கிட்டு தவிக்கிறாங்க. அதனாலதான் இந்த எதிர்வினைகள் இவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இவ்வளோ வேகமாகவும் வருது.
ஆக அர்ணாப் கோஸ்வாமி போன்ற ஊடக வியாபாரிகளையும் மீறி மக்கள் வந்து இன்னைக்கு நேரடியாக கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க.
ஆமா
இதற்கு முன்னால் சிலர் பொதுத்தளத்தில் எழுதியவர்களும் கைது செய்யப்பட்டவர்கள்.
ஆமா, அதே மீறி தான் இந்த கொஸ்டின் எழுப்புது. நீங்க இப்போ யாரை கேட்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. அசோகா யூனிவர்சிட்டியுடைய ப்ரொஃபஸர் அலிகான் அவர் வந்து என்ன எழுதினாருங்க சோசியல் மீடியால? பொதுவாக இந்த போர் குறித்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கருத்தை தான் அவர் எழுதுறாரு. போர் நடக்கக்கூடாது, அது போர் எந்த பேர்ல வேணா நீங்க இருக்கட்டுங்க, ஆனா போர் அப்படின்றது எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடையாது அப்படின்றத எழுதுறாரு. அதே போல இன்னைக்கு சாதாரண மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த சந்தேகங்களை அவர் எழுதுறாரு. உடனடியாக அவரை கைது செய்து உடனடியாக அவரை சிறைக்கு அனுப்பி, அவருடைய மனைவி வந்து நிறை மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அவர் எழுதுனது வந்து அமைதி வேண்டும் அப்படின்னு எழுதினாரு, வேற எதுவுமே கிடையாது. அவர் கைது செய்யப்பட்டார். அதே போல இன்னைக்கு மத்திய பிரதேசத்துல அந்த பாஜக தலைவர் சோஃபியா குரேசி குறித்து பேசிய அந்த கருத்து, இந்திய இராணுவத்தை சேர்ந்த ஒரு வீராங்கனை, அவங்கள வந்து தீவிரவாதிகளோடு ஒப்பிட்டு பேசுறார், தீவிரவாதிகளுடைய சகோதரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் மேல அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கல, உயர்நீதிமன்றம் தலையிடுது, அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. உச்சநீதிமன்றம் சொல்லி கடைசி வரைக்கும் அவரை அரெஸ்ட் பண்ணல, அவருக்கு வந்து ஒரு எஸ்ஐடியை போடுறாங்க.
கர்நாடகாலையும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்து இவங்க பாகிஸ்தான்ல இருந்து வந்திருப்பாங்கன்னு சொல்லி BJP யோட தலைவர் பேசுறாரு.
யோசிச்சு பாருங்க, அவங்க மேல எல்லாம் எந்த நடவடிக்கையுமே கிடையாது. இப்படியாக வெளிப்படையாக உச்சநீதிமன்றம் மட்டும் வரைக்கும் தலையிட்ட பிறகும் கூட அந்த விஜய் ஷா மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. பாஜகவினுடைய தலைவர் விஜய் ஷா மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. அவர் அரெஸ்ட் பண்ண வேணாம்னு உச்சநீதிமன்றமே சொல்லிச்சு. பட் அவரை பத்தி விசாரணை நடத்துறதுக்கு ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றாங்க. இவருக்கு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணது சரி. அலிகான் என்ன பண்ணாரு, அவருக்கு ஒரு எஸ்ஐடி போடுறா, ஒரு எஸ்ஐடி. முதல்ல இந்த கேஸ் தான் வருது. அப்ப எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணோடனே எல்லாருமே அப்பா பெருசா யோசிச்சிட்டோம், நீதிமன்றம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு திருப்பி அலிகான் வழக்கு போகுது, அவருக்கு எஸ்ஐடி.
இவர் வந்து ஒரு முக்கியமான தலைவர், இவருக்கும் எஸ்ஐடி அவருக்கும் எஸ்ஐடி அப்படின்றத ஃபார்ம் பண்ணி ரெண்டையும் சமன்படுத்தி முடிச்சிட்டாங்க. ஆனா அதையும் மீறி இன்னைக்கு கேள்விகள் எழுப்பப்பட்டு வருது அப்படின்னா சாதாரண பெண்களால்.
அது சாதாரணமான பெண்களால்
இவங்க மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? நீங்க
இப்படி எடுக்கிறதா இருந்தா ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மேலே எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்க முடியாதான் பின்வாங்கி ஓடிட்டாங்களே, ஐயோ நாங்க சொல்லவே இல்லை அப்படின்னு அமித் மால்வியா இன்னைக்கு ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்காரு. ஏன் ஓட்டுறாரு? ஐயோ நாங்க யாருக்கும் குங்குமம்லாம் கொடுக்கலங்க, நாங்க சிந்தூர்லாம் கொடுக்கலங்க.
இத்தனை நாட்களாக அவங்க அஃபென்ஸ் மோட்ல இருந்து அடிச்சிட்டு இருந்த பொய்யை பரப்பிட்டு இருந்தாங்க.
ஆமா, இன்னைக்கு டிஃபென்ஸுக்கு போக வச்சுட்டாங்க.
நம்ம எல்லாம் பதில் கொடுத்துட்டு
யாருன்னா மக்கள் போக வச்சிருக்காங்க.
மக்கள் தான்.
ஏன்னா மக்களிடம் இவர்கள் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். அதுதான் நடந்திருக்கு.
பீகார் தேர்தலில் கூட அங்க கூட ஒரு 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 சாதாரணமான மனிதர் அவர் சொல்றாரு, எங்க இருக்கிறது பாகிஸ்தான் தான் அழிஞ்சு போயிருச்சு, நீங்க தானே சொன்னீங்க மேடம் அப்படின்னு ஒரு ஆங்கர் கேட்கணும், நீங்க தானே சொன்னீங்க கராச்சியை பிடிச்சிட்டோம் பாகிஸ்தான் அழிச்சிட்டோம்னு. அந்த அளவுக்கு ஊடகங்கள் என்னவா செயல்படுது.
ஊடகங்களும் அம்பலப்பட்டு போய் நிற்கிறது, அவ்வளவுதான். அதனாலதான் அந்த கேள்வியெல்லாம் சாதாரண மக்களிடமிருந்து ஒரு செய்தியாளருக்கு எதிராக எழுப்பப்படுது.
இன்றைய நம்மோடு கலந்து கொண்டு இது குறித்து முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.